அன்பர்களே, இன்று ரங்கஸ்தலா ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கர்நாடக மாநிலம் பெங்களூரிலிருந்து சிக்கபல்லாப்பூர் சென்று கௌரி பிதானூர் சாலையில் உள்ள ரங்கஸ்தலாவில் உள்ளது. பெங்களூரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிக்க பல்லாப்பூரிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவில் ரங்கஸ்தலா கோவில் என அழைக்கப்படும் வரலாற்று பின்னணி கொண்ட திருக்கோவில். திரேதா யுகத்தின் முடிவில் ஸ்ரீராமர் ராவணனை வென்று சீதையை மீட்டு இலங்கையிலிருந்து அயோத்திக்கு திரும்பிய ஸ்ரீராமருக்கு முடிசூட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் விபீஷணரும் கலந்து கொண்டார். அவருக்கு நன்றி கூறும் முகமாக ஸ்ரீராமர் ஸ்ரீ ரங்கநாதரின் சிலையை ஒரு மூங்கில் கூடையில் வைத்து பரிசளித்தார். ஸ்ரீராமரின் உன்னதமான செயலை நினைவு கூறும் வகையில் சப்த ரிஷிகள் ஸ்ரீ ரங்கநாதரின் சிலையை இங்கு நிறுவி வழிபட்டனர். ஹொய்சால ஆட்சியாளர்கள் பிற்காலத்தில் ஸ்ரீ ரங்கநாதருக்கு ஒரு கோயிலை கட்டினார்கள். ஷிம்ஷா மற்றும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள இறைவனை வழிபட்ட பிறகு இந்த ரங்கஸ்தலா கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மோட்சம் கிட்டிடுமாம். ஆகவே இங்குள்ள ரங்கநாதர் மோட்ச ரங்கநாதர் என பெயர் பெற்றுள்ளார். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆதிரங்கமாகவும் ஷிம்ஷாவில் மத்திய ரங்கமாகவும் ஸ்ரீரங்கத்தில் அந்திய ரங்கமாகவும் கூறுவர். இந்த மூன்று கோவில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் ஸ்ரீரங்க தரிசனம் கிடைக்குமா? ரங்கஸ்தலா ஸ்ரீரங்க தரிசனத்தின் தொடர்ச்சியாகும். மேலும் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கப்பட்டினம், ரங்கஸ்தலா விக்கிரகங்கள் ஒரே நாளில் நிறுவப்பட்டவை. பராசர பட்டர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் ரங்கஸ்தலா ரங்கநாதரை போற்றி ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இக்கோவிலில் மூங்கில் கூடை போன்ற வடிவில் உள்ள கருவறையில் பெருமாள் அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ ரங்கநாதர் நாலரை அடி நீளம் கொண்டவர். ஒரே சால கிராமத்தால் செதுக்க பெற்றவர். ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஆதிசேஷன் மீது சாய்ந்துள்ளார். அவரது புன்னகை நம்மை ஈர்த்து மயக்கிடும். எனவே இவரை ஜெகன்மோகன் என்பார்கள். இக்கோவிலில் சிவன், பிரம்மா, சப்தரிஷிகள், அஷ்டதிக் பாலகர்கள் போன்றோர் சூழ்ந்துள்ளனர். தெற்கு நோக்கிய ராஜகோபுரம், அழகான தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம், கருவறையின் உச்சியில் திராவிட பாணியில் கட்டப்பெற்ற சதுர வடிவ விமானம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தை பொங்கல் நாளில் சூரிய கதிர்கள் பெருமாளின் பாதத்தை பூஜிக்கின்றன. ஸ்ரீ ராமானுஜர், சக்கரத்தாழ்வார், வேதாந்த தேசிகர் போன்றோரின் சன்னதிகளும் இங்கு உள்ளன. மகிஷாசுர மர்தனி, சதுர்புஜ விஷ்ணு, கிருஷ்ணர், அனுமன், கருடன் ஆகியோரின் சிற்பங்களும் இங்கு சிறப்பானவை. சக்கர தீர்த்தம், சங்கு தீர்த்தம் முதலிய திருக்குளங்கள் உள்ளன. பல்வேறு விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன.
ஆருயிர்க்கு துணையாய் நிற்கும் ஸ்ரீ ரங்கநாதரை ரங்கஸ்தலா சென்று வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா.